விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலில் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டம் இந்த குருமந்தூர், கடத்தூர் இந்த ஏரியாவில் காராப்பாடி அப்படிங்கிற ஏரியா ஒரு 3 ஏக்கரா வந்து தோட்ட நிலம் பார்க்க வந்திருக்கிறேங்க. தண்ணி ஏரியா தான், தண்ணி சோர்ஸும் இருக்குது. காடு பார்த்தீங்கன்னா விவசாயம் மட்டும் பண்ணல, குறையா போட்டு வச்சுட்டாங்க. காடு வந்து ஒரு நல்ல நீள அகலம் கொண்ட ஒரு நல்ல ஒரு பரப்பளவு. பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செம்மண் காடு. அதாவது செம்மண்ணாலும் நல்லா குங்குமம் மாதிரி மண்ணுங்க. அந்த மாதிரி ஒரு காடு தான் நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். இதுதாங்க நம்மளுக்கு நம்ம பார்க்க வந்த காட்டுக்கு குபேர மூலை தான். இந்த வாழைக்காடு, இந்த சொட்டையாக தெரியுதில்ல, இதுதான் நம்மளுக்கு இந்த காட்டுக்கு உண்டான குபேர மூலை. அதிலிருந்து பார்த்தீங்கன்னா அக்னி மூலைக்கு ஒரு 250 அடி அகலம் வருங்க. அக்னி மூலை அந்த பக்கம் காட்டுறேன். எல்லாம் ஒரே நேருக்கு நேர் செவ்வக டைப்பில் இருக்கிறதுக்கு எந்த கிராஸும் வரல. காடு நல்லா இருக்குது. சரிவு மட்டும் பார்த்தீங்கன்னா தெற்கு சரிவாக வந்திருக்குதுங்க. தென் சரிவில் அமைஞ்சிருக்குது. மற்றபடிக்கு காடு நல்ல ஒரு நீள அகலம், 250 அடி அகலம், நீளம் பார்த்தீங்கன்னா ஒரு 500 அடி நீளம். அந்த மாதிரி இதெல்லாம் ஒரு குத்து மதிப்பான கணக்கு தான். அந்த மாதிரி அமைஞ்சிருக்குது. இதுதாங்க அக்னி மூலை. இதுதான் வந்துங்க இந்த காட்டுக்கு உண்டான அக்னி மூலை அமைஞ்சிருக்குது. நாம் குபேர மூலை பார்த்தோம்ல, இந்த அக்னி மூலையிலேருந்து குபேர மூலைக்கு ஒரே நேரு தாங்க. இதுதான் அக்னி மூலை. இதுதான் அந்த வாழைக்காடு, அந்த தென்னை மரம் தெரியுதுல, அதுதான் ஒரே நேரு. கீழே ஒரு தடம் போதும், அந்த தடம் வந்து இதுக்கு பாத்தியம் இல்லை. இதிலிருந்து பார்த்தீங்கன்னா சல மூலைக்கு வந்து கொஞ்சம் ஒரு கிராஸ், ஒரு பெண்டு, இந்த பனை மரத்து நேருக்கு ஒரு பெண்டு வந்து மறுபடியும் இப்படி தென்னை மரத்து வரைக்கும் போயிடுது. அது ஒரு பெண்டு விட்டு அப்புறம் போகுது. மற்றபடிக்கு ஒன்றும் பெருசாக இல்லை. இது வந்து பக்கத்து காடுங்க. புகையிலை பயிர் பண்ணிக்கிறாங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா எல்லாமே வாழை, ஃபுல்லாக வாழை தாங்க. இந்த ஏரியா முழுசுமே வாழை தான் பயிர் பண்ணிக்கிறாங்க. எல்லாம் சுற்றி சுற்றி எல்லாம் வாழை தாங்க.
அப்புறம் தண்ணி சோர்ஸுக்கு வந்து 2 போரு ஒரு சர்வீஸ் இருக்குதுங்க, கிணறு இல்லை. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, இந்த காட்டிலிருந்து ஒரு பர்லாங் தூரத்துலையே பெரிய வாய்க்கால், அதாவது கீழ்பவானி பாசனம் கொண்ட அந்த பெரிய வாய்க்கால், பவானி சாரிலேருந்து வருதில்ல அந்த பெரிய வாய்க்கால் பக்கத்துலேயே இருக்குதுங்க. இது அந்த தண்ணி சோர்ஸு, இந்த காட்டினோட அமைப்பு. உங்களுக்கு வந்து ஜலமூலையும் கேட்டாலும் அதையும் காட்டுறேன். வாயு மூலையில் தடம் அமைஞ்சிருக்குது. இப்போது நம்ம அக்னி மூலையிலிருந்து ஜலமூலைக்கு போயிட்டுருக்குறோம். காடு நல்ல செம்மண்ணுங்க. இது உழவோட்டாததுனால உங்களுக்கு கொஞ்சம் புல் முளைச்சி பூடு முளைச்சதுனால அப்படி தெரியுது. மற்றபடிக்கு மண் நல்லா குங்குமம் மாதிரியே இருக்குதுங்க. கல் எதுவும் இல்லாமல் நல்லா செவ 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 செவன் இருக்குதுங்க. பாருங்க, அருமையான மண். மண்ணுக்கோசரமே காட்டு வாங்கலாங்க. நாம் பார்த்துட்டு இருக்கிற இந்த 3 ஏக்கரா காட்டை ஒட்டி வடக்கு சைடு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான தென்னந்தோப்பு. மேற்கு திசையில் மக்காச்சோளம், கிழக்கு திசையில் வாழை, தெற்கு திசையிலையும் வாழை. இந்த ஒரு காடு மட்டும்தான் வெள்ளாமை பண்ணலைங்க, விற்பனைக்கு இருக்கிறதுனால. மற்றபடிக்கு பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி எல்லாமே வெள்ளாமையாக தான் அமைஞ்சிருக்குது. இந்த காட்டுக்கு நடு மையத்தில் ஒரு போரு, ஈசானியத்தில் ஒரு போரு, ஈசானியத்துலேயே வந்து சர்வீஸும் உண்டு. இந்த காட்டிலிருந்து ஒரு 500 அடி தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஊரடி தோட்டம்தான். பக்கத்து காடெல்லாம் பாருங்கள், இல்லை உழவு கிழவெல்லாம் ஓட்டி விட்டுருக்குறாங்க பாருங்க. இதெல்லாம் இந்த வடக்கு சைடில் தென்னந்தோப்பு சொன்னாங்கல்ல, அதான் இப்போ அந்த தென்னந்தோப்பத்தை நீங்கள் பார்க்குறீங்க. தென்னந்தோப்புனாலும் நல்லா சிறப்பான தோப்புங்க. காய்ப்பெல்லாம் பட்டையாக காய்ச்சிருக்குது. ஏன்னா மண் அப்படி எப்பேற்பட்ட மண். இந்த மண்ணுக்கெல்லாம் நீங்கள் வெள்ளாமை வந்து இப்படித்தான் வரணும், இப்படித்தான் பண்ணணும், அந்த மாதிரி சொன்ன சொன்ன மாதிரி கேட்கும். இந்த காட்டுக்கு உண்டான ஈசானிட்டு இருக்கிற போருங்க. தண்ணி செல்வாக்கெல்லாம் பட்டையாக இருக்குங்க. இந்த ஏரியாலாம் ஃபுல்லாக தண்ணி. பெரிய வாய்க்கால் பக்கத்தில் இருக்குன்னா உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி அமைஞ்சிருக்குது. இது சர்வீஸ் பாயிண்ட்டு.
மோட்டர் ரூமு பூட்டிக்குது. சர்வீஸ்க்காக வந்து ஒரே ஒரு லைன் மட்டும் காட்டுக்குள்ளே வருது. மீதி வந்து இந்த காட்டுக்குள்ளே வேறு லைன் எதுவும் போகலை. காடு நல்லா சுத்தபத்தமாக இருக்குது. இது வந்து அவங்க குட்டையாக பயன்படுத்திக்கிறாங்க. இந்த வந்து இந்த தண்ணியை குட்டையில் விட்டு கட்டுற மாதிரி பயன்படுத்திக்கிறாங்க. இப்போ விற்பனைக்கு வந்ததுனால அவங்க வெள்ளாமை எதுவும் போடலை, பண்ணல. மற்றபடி காடு முழுசுமே பைப் லைன் போட்டிருக்காங்க. பாருங்கள், மண் இந்த இடத்துல பாருங்கள் எப்படி தெரியுதுன்னு. காடு வந்துங்க தங்கங்க. உண்மையிலுமே நான் ஒரு மீடியேட்டராக சொல்கிறேங்க, தங்கங்க காடு. மண் அப்பேற்பட்ட மண்ணுங்க. இந்த மண்ணுக்கோசரமே நீங்கள் காட்டை வாங்கலாங்க. அப்படி சாயத்தை கரைச்சி ஊற்றுற மாதிரியே இருக்குதுங்க. அதனால் காடு வந்து எந்த ஒரு கஸ்டமரும் சரி, கண்ணை வந்து பின்னாடி புடனையில் வச்சுட்டு கூட இந்த காட்டை வந்து வாங்கலாம். அந்த மாதிரி காடுங்க. நம்ம டேஸ்ட்டுக்கு வந்து இந்த தெற்கு செருவாக்கிறத நிரவி கிழக்கு செருவாக கூட பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் செலவு தான் பண்ணணும். ஆனால் இருந்தாலும் இந்த மாதிரி காடெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப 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 கம்மிங்க. அவருக்கு தென்னை மரத்தை இந்த காயெல்லாம் பார்த்தீங்கன்னாவே இந்த மண்ணினுடைய தரம் என்னன்னு தெரியும். ஒரு விவசாயத்துக்கு வந்து மண் வளம், நீர் வளம் ரெண்டு தான் முக்கியம். இதில் ரெண்டுமே அமைஞ்சிருக்குதுங்க. தடம் வந்து சொல்லிடுறேன். தடம் வந்து மண் தட வசதி தான் இருக்குது. தார் ரோட்டில் வந்து ஒரு 500 அடி தூரத்துக்கு வந்து 25 அடி மண் தடமாகவும், அதிலிருந்து ஒரு 50 அடி தூரத்துக்கு 20 அடி மண் தடமாகவும் இந்த காட்டுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. தட வசதியெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை. 16 அடி 18 அடி இருந்தாலே போதும். இது 20 அடி 25 அடி இருக்குது. தட வசதி நல்லா இருக்குது. காடு அருமையாக இருக்குது, தங்கம். அதனால் யோசிக்கவே வேண்டாங்க. இந்த நிலம் வந்து உங்களுக்கு நிலம் வாங்குற ஐடியா இந்த ஏரியாவில் இருந்தால் உடனடியாக எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். மற்றபடிக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதெல்லாம் வழக்கம் போல் சொல்கிறது தான். பாருங்கள், இது வந்து பக்கத்து காடு மக்காச்சோளம் போட்டிருக்காங்க. அருமையாக இருக்குது. மண்ணை பாருங்கள். தட வசதி உங்களுக்கு காட்டிடுறேன். தட வசதி காட்டிட்டு இதனோட விலை என்னங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறேன். இது பக்கத்தில் ஒரு 2 பாத்தி அளவுக்கு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் போட்டிருக்கிறாங்க. கத்திரிக்காய் பார்க்குறீங்களா? கத்திரிக்காய் பார்த்துருப்பீங்களா? பார்த்தது இல்லையா? இதுதான் கத்திரிக்காய், பார்த்துக்குங்க.
இல்லை சொத்த கத்திரிக்காய் தான் இருக்குது. நல்ல கத்திரிக்காயெல்லாம் பொறிச்சிட்டாங்க. இந்த தென்னந்தோப்பை பார்க்க பார்க்க தாங்க எனக்கு ஆசை ஆசையாக இருக்குது. காய் சும்மா சடிஞ்சு போய் கிடக்குதுங்க. பாருங்கள், சரியான காப்புங்க. மரம் நல்லா வச்சுருக்குறாங்க. அருமையான தோப்பு. பாருங்கடா, காய்ப்பெல்லாம் எந்த குறையும் இல்லைங்க. இந்த காட்டிலேயே நீங்கள் தோப்பு வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் சிறப்பாக பண்ணலாங்க. இதுதாங்க அந்த 20 அடி தடங்க. 20 அடி தூரம் வந்து ஒரு 50 அடி கூட வராதுங்க. ஒரு 40 அடி இதான் வரும். காட்டிலேருந்து ஒரு 40 அடி தூரத்துக்கு வந்து ஒரு 20 அடி தடத்தில் போய் ஒரு டர்ன் ஆகுதுங்க. அந்த டர்ன் வந்து 25 அடி தடம். ரெண்டு பக்கம் கம்பி வேலி போட்டிருக்கும். இதுதாங்க அந்த தடம் வந்து 25 அடி தடம் சொன்னாங்கல்ல, அது இதுதாங்க. ரெண்டு பக்கம் கம்பி வேலி, இந்த பக்கம் கம்பி வேலி, இந்த பக்கம் கம்பி வேலி. இந்த தடம் வந்து 25 அடி தடங்க. தார் ரோட்டுக்கு வந்து 500 அடின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் 500 அடி வராது. ஒரு 350 அடி தாங்க வரும் தார் ரோட்டுக்கு. ரெண்டு பக்கமே தோப்பு தாங்க. இந்த 25 அடி தடத்துக்கு ரெண்டு சைட்லேயுமே தோப்பு தான். தோப்பு வந்துங்க காய்ப்பு பாருங்கள். பொழுதுனிக்கு அதையே சொல்கிறான்னு நினச்சிக்காதீங்க. எனக்கே கொஞ்சம் மனசு கேட்கல. எங்கள் அண்ணன் பட்டாலும் பட்டருமே என்னமோ அந்த அளவுக்கு காய்ப்பு நல்லா கொல கொலையாக இருக்குதுங்க. மண்ணும் சரி, தரமான பூமிங்க. பாருங்கள், இந்த பக்கம் பாருங்கள், லைன் லைனாக லைன் லைனாக. நீங்களும் வந்து இந்த காட்டையுமே வந்து இந்த மாதிரி ஒரு தோப்பே பண்ணலாங்க. இது நான் காட்டிலேருந்து வெளியில் தார் ரோட்டுக்கு போகும்போது லெஃப்ட் சைடு, அதாவது இந்த தடத்து 25 அடி தடத்துக்கு மேற்கு சைடு உள்ள தோட்டம், அந்த தென்னந்தோப்பு. இவங்கெல்லாம் பாருங்கள், போர் ஓட்டி சொட்டு நீர் போட்டு பெரிய ஒரு தண்ணி தொட்டி கட்டி தண்ணி பாருங்கள். உங்களுக்கு வீடியோவில் தெரியும்னு நினைக்கிறேன். நிறைய நப்பி விட்டு அழகாக பராமரிச்சுக்கிறாங்க. தண்ணி தொட்டிக்கு மேலே சிமெண்ட் சீட்டு போட்டு மூடிக்கிறாங்க. நல்லா தோப்பு தான். குழம்பம்.
இதாங்க தார் ரோடு. இவ்வளோதாங்க, ஒரு 350 அடி தூரம் தாங்க தார் ரோட்டிலிருந்து. தார் ரோடு மெயின் ரோடுங்க, பஸ் போகிற ரோடுங்க. பஸ் போகிற ரோடு, பஸ் போகிற ரோட்டிலிருந்து தான் வந்து நம்ம ஒரு 350 அடி தூரத்துக்கு 25 அடி தடத்தில் போகிறோம். அதிலிருந்து ஒரு 50 அடி தூரத்துக்கு 20 அடி மண் தளத்தில் போகிறோங்க. இப்படி தான் அமைஞ்சிருக்குது. இந்த தோட்ட நிலத்தினுடைய விலை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கர் விலை வந்து 70 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் விலை 70 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதிலிருந்து குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நிலம் பிடிச்சா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நேரில் வந்து கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வரலாம். நன்றி, வணக்கம்.